வசிஷ்ட முனிவரால் ஆராதனை செய்யப்பட்ட பெருமாள் கோவில். ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு முன்பே உருவானதாக கூறப்படும் பழமை வாய்ந்த திருக்கோவில். திருமண தடை நீக்கும் சயன கோலத்தில் உள்ள அரங்கநாத பெருமாள். வணக்கம் வைவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் வசிஷ்டபுரம் திருமகிழ்ந்தவல்லி சமேத அரங்கநாத பெருமாள் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலானது கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் வசிஷ்டபுரம் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. விருதாசலம் மேற்கே 30 கிலோமீட்டர் தூரத்தில் இக்கோவில் அமைந்துள்ளது. கோயிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த கோயிலோட தல வரலாறு மற்றும் சிறப்புகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். வெள்ளாற்றங்கரைக்கு வடபுறம் கோயில் கொண்டு இருக்கும் அரங்கநாத பெருமாள் வசிஷ்ட முனிவரால் ஆராதனை செய்யப்பட்டு வந்தார். இதனால் இந்த ஊருக்கு வசிஷ்டபுரம் என்று பெயர் வந்தது. இதற்கு சான்றாக கருவறையில் அரங்கநாதரின் பாதத்தில் வசிஷ்ட முனிவரும் அரங்கநாதரின் தலைப்பக்கம் வசிஷ்டரின் மனைவியான அருந்ததியும் காட்சியளிக்கின்றனர். இந்த தலம் ஸ்ரீரங்கத்திற்கு முன்பு உண்டானதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். முன்னொரு காலத்தில் இந்த தலம் திருமகிழ்ந்த பந்தல் என்று அழைக்கப்பட்டுள்ளது. அதற்கு தகுந்த போல் இங்குள்ள தாயாரின் பெயர் திருமகிழ்ந்தவல்லி. இந்த ஊரில் வசிஷ்ட மாமுனிவர் மற்றும் தன்னுடைய 400 சீடர்களும் வசித்து வந்துள்ளனர். வசிஷ்ட மாமுனிவர் தன்னுடைய 400 சீடர்களுக்கு சாமவேதம் பாடம் கற்பித்து வந்துள்ளார். அவர்களுக்கு திருமணம் முடிக்க அரங்கநாதனை வேண்டி 400 பேருக்கும் விவாகம் செய்து வைத்துள்ளார். அதற்கு சாட்சியாக திட்டக்குடியில் அமைந்துள்ள நித்திய கல்யாண சமேத 401 சன்னதி அமைந்துள்ளது. இந்த தலம் வசிஷ்ட முனிவர் வாழ்ந்த தலம் என்பதால் வசிஷ்டபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், மணவாள மாமுனிகள் போன்ற வைணவ பெரியவர்கள் வந்து அரங்கநாதனை தரிசித்துவிட்டு சென்றுள்ளனர். இந்த கோயில் சுமார் 1500 ஆண்டுகள் முன்பு சோழர் காலத்தில் கட்டப்பட்டதாகவும் இவர்கள் காலத்தில் கும்பாபிஷேகம் நடந்ததாகவும் கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. இப்பொழுது கோயிலோட அமைப்பை பற்றி பார்க்கலாம். கோவில் ராஜகோபுரம் இல்லாமல் எளிமையான நுழைவாயிலை கொண்டுள்ளது. கோயில் உள்ளே வந்ததும் கொடிமரம், பலிபீடம், கருடர் சன்னதியை பார்க்கலாம். கருவறையில் ஸ்ரீ அரங்கநாத பெருமாள் சயன கோலத்தில் காட்சி அளிக்கிறார். திருமகிழ்ந்தவல்லி தாயாருக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. மற்றும் இந்த ஆலயத்தில் ராமானுஜர், லக்ஷ்மி நரசிம்மர், மணவாள மாமுனிகளுக்கு தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளன. சித்திரை மாத பிறப்பு அன்று சிறப்பு அபிஷேகம் இக்கோயிலில் நடைபெறுகிறது. வைகாசி மாதம் பிரம்மோற்சவம், விசாக நட்சத்திரத்தில் தேரோட்டம் நடைபெறும். ஆடி மாதம் 5 வெள்ளிக்கிழமை தாயார் ஊஞ்சல் சேவை நடைபெறும். ஆவணி மாதம் கிருஷ்ண ஜெயந்தி உரியடி நடைபெறும். புரட்டாசி மாதம் 5 சனிக்கிழமைகளில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், நவராத்திரி திருவிழா அன்று அம்பு போடுதல் போன்ற விழாக்கள் நடைபெறும். ஐப்பசி மாதம் மணவாள மாமுனிக்கு 10 நாட்கள் அபிஷேகம் நடைபெறும் மற்றும் உள்பிரகாரம் புறப்பாடு நடைபெறும். மார்கழி மாதம் ரா 10 பகல் 10 வைகுண்ட ஏகாதசி, நம்மாழ்வார் மோட்சம் போன்ற விழாக்கள் நடைபெறுகிறது. கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையும் திறந்திருக்கும். இந்த அற்புதமான கோவிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நமோ நாராயணா. நன்றி, வணக்கம்.